அநேக நாட்கள் கடந்தும் ஒரு சில ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காமலும் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வராமலும் தடையாகவே இருக்கிறதா? அப்படி அவைகள் தடைப்படுவதற்கு காரணமே நாம் தான். வேதத்திலிருந்து ஒரு சில உதாரணங்களை நாம் பார்க்கும்போது இதற்கான தெளிவான பதிலை நாம் புரிந்து கொள்ள முடியும். சிம்சோனிடம் இருந்த பலமும் வல்லமையும் அவனை விட்டு போகக்கூடாது என்றால் தன் தலைமுடியை அவன் கத்தரிக்க கூடாது. எரிகோ பட்டணம் அழிக்கப்படும் போது ராகாவும் அவள் குடும்பமும் காக்கப்பட வேண்டும் என்றால் அவர்கள் அந்த வீட்டில் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை இறக்கிவிட்ட அந்த சிவப்பு கயிறு எடுக்காமலும் இருக்க வேண்டும். பஞ்சத்தால் சாகப்போன சாரிபாத்தின் விதவை ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் தன்னுடைய அப்பத்தை தீர்க்கதரிசிக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஜல பிரளயத்திலிருந்து காக்கப்பட அந்த பேழைக்குள் செல்ல வேண்டும். நாகமானின் குஷ்டம் நீங்க யோர்தான் நதியில் 7 முறை முங்க வேண்டும். யுத்தத்தின் போது அமலேக்கியரை வெற்றி கொள்ள மோசே தன் கைகளை வானத்துக்கு நேரே உயர்த்தியே இருக்க வேண்டும். பேதுருவுக்கு 2 படகு நிறைய மீன்கள் கிடைக்க அவன் ஆழத்திலே தன்னுடைய வலையை போட வேண்டும். இது போல அநேக உதாரணங்களை நாம் வேதத்திலிருந்து பார்க்க முடியும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய பாடம் என்னவென்றால், தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களுக்கு ஒரு சில நிபந்தனைகளும் உண்டு. அது நம்மால் இயலாததையோ அல்லது நம் பலத்துக்கு மிஞ்சினதையோ தேவன் நம்மிடம் கேட்பதில்லை. மேலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு உதாரணங்களையும் நீங்கள் மீண்டும் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நம்மிடம் சில குணமாற்றங்கள் வர வேண்டும் என்பதற்காகவும் மற்றும் தேவனை நாம் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவுமே இந்த நிபந்தனைகள் நமக்கு அனுமதிக்கப்படுகிறது. தேவன் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்கான நிபந்தனைகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படும் போது அந்த ஆசீர்வாதங்களை தடுக்க எவராலும் முடியாது.